பேரன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நீங்களும் நானும் நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து உறவினர்களும் நண்பர்களும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவகத்தை பற்றி இன்று காண்போம். ஒன்பதில் சந்திரன் சனி வீழ்ச்சி பெற்ற நிலையில் இருக்க லக்னாதிபதியும் வீழ்ச்சி பெற்றிருந்தால் உணவிற்காக கையேந்தும் நிலையில் தந்தை இருப்பார். ராகு ஐந்தில், ராசி அதிபதி எட்டில் ஒன்பது குடையவருடன் வீழ்ச்சி பெற்றிருந்தால் அதிர்ஷ்டம் இல்லாதவராக இருப்பார். லக்னாதிபதி ஒன்பதில், ஒன்பது குடையவர் லக்னத்தில், குரு ஏழில் இருக்க பிறந்தவர் பெரும் செல்வந்தர் ஆவார். புதன் பரம உச்சத்தில் இருக்க ஒன்பது குடையவர் ஒன்பதில் இருந்தால் முப்பத்தி ஆறு வயது முதல் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நல்ல ஜாதகமாக இருப்பார். ஒன்பதில் குரு இருந்து அந்த ராசி அதிபதி லக்ன கேந்திரம் பெற இருபது வயது முதல் அதிர்ஷ்ட வாழ்வை அடைவார். சுக்கிரன் பரம உச்சத்தில் ஒன்பது குடையவருடன் இணைவு பெற சனியும் மூணில் இருந்தால் பெரும் செல்வத்துக்கு சொந்தக்காரராக இருப்பார். தந்தையினுடைய ஆயுள் குறைவு ஏற்படக்கூடிய நிலையினை பார்ப்போம். சூரியன் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்து பனிரெண்டு குடையவர் லக்னத்தில், ஆறு குடையவர் ஐந்தில் இருந்தால் தந்தையின் ஆயுள் குறைவு ஏற்படும். சூரியன் எட்டில், எட்டு குடையவர் ஒன்பதில் தந்தையின் ஆயுள் ஜாதகர் பிறந்த ஓராண்டிற்குள் குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. பனிரெண்டு குடையவர் ஒன்பதில், ஒன்பதில் நீச நவாம்சம் பெறுதல். லக்னாதிபதி எட்டில், எட்டு குடையவருடன் சூரியன் இணைந்திருத்தல். நான்கில் ராகு, சூரியன் ஐந்தில், சந்திரனுக்கு ஒன்பதில் சனி, சூரியனும் ராகுவும் இணைவு பெற்றிருத்தல். ஒன்பது மற்றும் பனிரெண்டு குடையவர் பரிவர்த்தனை பெற்றிருத்தல். லக்னாதிபதி எட்டில், சந்திரன் நவாம்சத்தில் சிம்ம வீட்டை அடைந்திருத்தல். ஒன்பது குடியவருடன் சூரியன், செவ்வாய், சனி இணைவு பெற்றிருத்தல். சூரியன் மூணில், ராகு ஒன்பதில், சனி ரெண்டில், சனிக்கு எட்டில் சூரியன். ஒன்பதுக்கு உடையவர் நீசம் பெற்றிருத்தல். அவர் இருக்கும் ராசி அதிபதி ஒன்பதில் ஆகிய இக்கோள்கள் அனைத்தும் தந்தையின் ஆயுள் குறைவை தெளிவாக எடுத்துச் சொல்லும் அமைப்பாகும். பத்து குடையவரும் ஒன்பது குடையவரும் வலிமை இல்லாமல் இருக்க, ஒன்பது குடையவர் தீய அமைப்பில் இருக்க பிறந்தவர் உணவிற்காக கையேந்தும் நிலையில் இருப்பார்.
இனி தந்தையின் நிலை நன்கு இருக்கும் நிலையினை பார்ப்போம். லக்னாதிபதி ஆறு குடையவருடன் இணைந்து ஆறில் இருக்க தகப்பனாரை பகைக்கும் சூழல் ஏற்படும். மேலும் தகப்பனார் நிலையற்ற நிலையில் இருப்பார். அதாவது வருமானம் இல்லாத நிலையில் இருப்பார். ரெண்டு குடையவர் பதினொன்று குடையவர் ப பரிவர்த்தனை பெற்றால் முப்பத்தி ரெண்டு வயது முதல் அதிர்ஷ்டமும் புகழையும் இந்த சாதகர் அடைவார். சூரியன் திரிகோணத்தில் இருக்க ஒன்பது குடையவர் பதினொன்னில் இருக்க பிறந்தவர் தகப்பனார் அரசரின் அன்பை பெறுவராக இருப்பார். நல்ல புகழை உடையவராக இருப்பார். சூரியன் திரிகோணத்தில் இருக்க ஒன்பது குடையவர் ஏழில் குருவுடன் இணைந்து அல்லது குருவால் பார்க்கப்பட்டால் தகப்பனாரை தெய்வமாக கருதும் ஜாதகராக இருப்பார். ரெண்டு குடையவர் பதினொன்று குடையவர் பரிவர்த்தனை பெற்றாலும் முப்பத்தி ரெண்டு வயது முதல் அதிர்ஷ்டத்தையும் புகழையும் அடையும் சூழல் ஏற்படும். சூரியன் பரம உச்சத்தில் இருக்க ஒன்பது குடையவர் பதினொன்னில் இருக்க பிறந்தவர் தகப்பனாரின் அரசரின் சலுகையை பெறும் நோக்கில் இருப்பார். ஒன்பது குடையவர் பத்திலிருந்து பத்து குடையவர் நற்கோளின் பார்வை பெற்றால் தகப்பனார் மிக்க புகழுடன் சிறந்த செல்வந்தராக இருக்கும் வாய்ப்புண்டு. ஒன்பது குடையவர் கேந்திரத்திலிருந்து குருவனால் பார்க்கப்பட்டால் சாதகரின் தகப்பனார் அரசனுக்கு இணையான செல்வத்தையும் புகழையும் அடைவார். ஒன்பது குடையவர் பரம உச்சத்திலிருந்து சுக்கிரன் கேந்திரத்திலிருந்து குரு நவாம்ச லக்னத்திற்கு ஒன்பதில் இருக்க பிறந்தவர் தகப்பனார் இன்பமான வாழ்வை அடைவார். ஒன்பது குடையவர் நீசமாகி இருக்க செவ்வாய் பத்திலோ அல்லது பன்னெண்டிலோ இருக்க பிறந்தவரின் தகப்பனார் ஏழ்மை நிலையை அடைவார். ஒன்பது ஒன்பது குடையவர் வலிமை பெற்றிருந்து சுக்கிரனுடன் ஒன்பதில் இருக்க குரு கேந்திரத்தில் இருக்க பிறந்தவரின் தகப்பனார் மிகுந்த அதிர்ஷ்டமுடையவராக இருப்பார். லக்னாதிபதி வலிமையுடன் இருக்க குரு ஒன்பதிலும் ஒன்பது குடையவர் கேந்திரத்திலும் இருந்தால் பெரும் அதிர்ஷ்டக்காரராக இருப்பார். ஒன்பது குடையவர் ஒன்பதில் வலிமையுடன் இருந்தால் ஜாதகர் மிக மிக அதிர்ஷ்டமானவர். என்ன நேயர்களே, ஒன்பதாம் பாவமாகிய தந்தையின் நிலையை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அடுத்து ஜாதகர் என்ன செயல் செய்வார், எந்த வகையில் புகை பெறுவார் புகழ் பெறுவார் என்பதற்கான பத்தாம் வீட்டு காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.